உஹது யுத்தம், ஹந்தக்கு யுத்தம், ஹுனைன் யுத்தம், இந்த மூன்று யுத்த காலங்களுமே இந்த ஷவ்வாலுடைய மாதத்திலே தான் நடைபெறுகிறது. நீங்கள் ஒரு நன்மையை செய்தால் உங்களுக்கு ஒரு நன்மைக்கு பதிலாக பத்து நன்மைகள் வழங்கப்படும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே போன்ற ஒரு பாவத்தை செய்தீர்கள் என்றால் அது போன்ற ஒரு கூலிதான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பாவத்துக்கு ஒரு ஒரு பாவம் தான். ஆனால் நன்மை ஒன்று செய்தால் பத்து கிடைக்கிறது. அந்த காலத்துல ஒரு பழக்கம் இருந்தது, ஷவ்வால் மாதத்தை ஒரு பீடை மாதமாக, ஒரு முதுமைக்குரிய மாதமாக கருதி இருந்தார்கள். ஷவ்வால் மாதத்துல ஜாஹிலியாக்கள் கல்யாணம் முடிக்க மாட்டாங்க. இப்படி இருந்து கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மூட நம்பிக்கையை உடைத்து எறிகிறார்கள். ஷவ்வால் மாதத்தில் திருமணம் முடிக்க முடியும் என்பதற்கு அக்காலத்தில மிக பெரும் சவால்களுக்கு மத்தியில சையீதத்தினா ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை திருமணம் முடிக்கிறார்கள்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
சர்வலோகத்தையும் படைத்து ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே ஆலம் எங்கள் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய கிளையாளர்கள் உத்தம சஹாபாக்கள் தாபிஊன்கள் தபௌ தாபிஈன்கள் இமாம்கள் அவுலியாக்கள் மஷாயிக்மார்கள் இறுதி நாள் வரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நல்லன்பு கொண்டு அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர் மீதிலும் இறைவா நீயே சலவாத் என்னும் கருணையையும் சலாம் என்னும் ஈடேற்றத்தையும் என்றென்றும் சொரிந்தருள்வாயாக. புனிதமான ஜும்ஆவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, புனிதமான கண்ணியமான ரமதானுடைய மாதத்தை நாங்கள் கழித்து விட்டோம். தற்பொழுது நாங்கள் வீற்றிருக்கக்கூடிய மாதம் ஷவ்வால் மாதம். இந்த ஷவ்வால் மாதத்திலே என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்று இருக்கிறது, இஸ்லாமிய வரலாற்று நினைவுகள் என்ன இருக்கின்றன, ஷவ்வால் மாதத்துக்குரிய சிறப்புகள் என்ன இருக்கு என்பதனை அதனுடைய தொடக்க ஜும்ஆவிலேயே நாங்கள் ஒரு கணம் சிந்தனை செய்து பார்த்து விட்டால் எங்களுக்கு அந்த மாதத்தை கண்ணியப்படுத்தவும் அந்த மாதத்திலே நடைபெற்ற பல நிகழ்வுகளை நமது மனதிலே நீங்காத நினைவாக அவைகளை மறக்காமல் நினைவுபடுத்தி வைத்துக் கொள்ளவும் மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்ற காரணத்தினால் புனிதமான ஷவ்வால் மாதத்தை பற்றி, அந்த மாதத்திலே நடந்தவைகளை பற்றியும் இன்றைய ஹுத்பா பிரசங்கத்திலே நாங்கள் பார்க்க முடியும். ஷவ்வால் மாதம் ஷவ்வால் மாதம் பிறந்து விட்டால், பிறை கண்டு விட்டால் ஆரம்பமாக தக்பீர் சொல்வது ஒரு சுன்னத்தான ஒரு விடயம். பெருநாளைக்கு பிறை பார்ப்போம் இல்லையா? பெருநாள் பிழையை பார்த்தவுடன் பிறை கண்டதிலிருந்து பெருநாளுடைய தொழுகை வரையிலுமே தக்பீர் சொல்வது ஒரு சுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வலியுறுத்தினார்கள். அதே போன்று பெருநாள்களுடைய இரவுகள் என்பது துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இரவு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அருமை சஹாபாக்களும் நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறார்கள். சில இரவுகள் இருக்கு, அந்த இரவுகள் துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய இரவு. அதில் ஒன்று ஜும்ஆவுடைய இரவு துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. ஷாபான் மாதத்தினுடைய நடுப்பகுதி பராத்துடைய இரவு என்போம் இல்லையா, அந்த பராத்துடைய இரவு துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. ரஜப் மாதத்தினுடைய முதலாவது நாள் முதல் இரவு அன்றைய நாள் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது. அதே போன்று பெருநாட்கள், இரண்டு பெருநாட்களுடைய இரவுகளும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். பெருநாளுடைய தொழுகைக்கு முன்னால ஃபித்ரா, ஜகாத்துல் ஃபித்ரா கொடுப்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சுன்னத்து என்று காட்டி தந்திருக்கிறார்கள். அதே போன்று ஷவ்வாலுடைய மாதம் பிறந்தவுடன் அது முஸ்லிம்களுக்குரிய பெருநாளுடைய தினமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவுக்குள் வந்த நேரத்திலே அன்றைய ஜாஹிலியாக்கள் இரண்டு தினங்களிலே விளையாட்டும் களியாட்டங்களும் போட்டு சந்தோஷம் கொண்டாடி கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள், இன்றைய தினத்தில் இந்த மதீனாவாசிகள் ஏன் சந்தோஷமாக இருக்கிறார்கள், இன்றைய தினத்தை ஏன் அவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது சொன்னார்கள், இன்றைய இரண்டு நாட்களும் வந்து அவர்களுக்குரிய பெருநாள் தினம் என்று அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொல்லப்பட்டது. அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், கது அபதர லகுமுல்லாஹு பிஹிமா கைரம் மின்ஹுமா யௌமல் அத்ஹா வ யௌமல் ஃபித்ர். இதைவிட சிறந்த இரண்டு நாட்களை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? அந்த இரண்டு நாட்களும் ஈதுல் அத்ஹா, ஈதுல் ஃபித்ர், இந்த இரண்டு நாட்களும் சிறந்த பெருநாட்களாக இருக்கும் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஷவ்வாலுடைய மாதம் பிறந்து விட்டால் இப்படியான இந்த சுன்னாக்கள் இருக்கின்ற பொழுது அந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் பெருநாளுக்கு அடுத்த தினமாக இருக்கக்கூடிய நாளிலிருந்து இன்னொரு முக்கியமான சுன்னத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அன் அபி அய்யூபின் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் மன் சாம ரமலான சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வாலின் கான கஸியாமித் தஹர். யார் ஒருவர் ரமலானுடைய மாதத்தை முப்பது நாட்களாக நோன்பு நோற்று ஷவ்வாலுடைய மாதத்திலே ஆறு நாட்கள் நோன்பு நோட்கிறார்களோ அவர்கள் ஒரு வருடம் முழுவதுமே நோன்பு நோற்றதனுடைய பலாபலனை பெற்றுக் கொள்கிறார்கள் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஹதீஸ் முஸ்லிமிலேயும் இன்னும் பல கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வருடத்தில் முன்னூற்று அறுபது நாட்கள் இருக்கிறது என்று சொன்னால் முப்பத்து ஆறு நோன்புகள் நாங்கள் பிடிக்கிறோம். ரமலானுடைய முப்பது நோன்பு, ஷவ்வால் மாதத்திலே ஆறு நோன்பு, மொத்தமாக முப்பத்தி ஆறு நோன்பு. இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையிலே சொல்லுகின்ற பொழுது, மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா வமன் ஜாஅ பிஸ்ஸய்யதி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா வஹும் லா யுஸ்லமூன். நீங்கள் ஒரு நன்மையை செய்தால் உங்களுக்கு ஒரு நன்மைக்கு பதிலாக பத்து நன்மைகள் வழங்கப்படும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே போன்ற ஒரு பாவத்தை செய்தீர்கள் என்றால் அது போன்ற ஒரு கூலிதான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பாவத்துக்கு ஒரு ஒரு பாவம் தான். ஆனால் நன்மை ஒன்று செய்தால் பத்து கிடைக்கிறது என்று இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையிலே சொல்லுகிறான். அப்ப முப்பது நாட்கள் நீங்கள் நோன்பு பிடித்தீர்கள் என்று சொன்னால் முன்னூறு நாட்களுடைய நோன்புகளை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குகிறான். மீதம் இருக்கக்கூடிய ஆறு ஷவ்வாலுடைய மாதத்திலே இருக்கக்கூடிய ஆறு நோன்புகளை நோற்றீர்கள் என்று சொன்னால் அறுபது நோன்புகளை அல்லாஹ் உங்களுக்கு அதனுடைய நன்மைகளை தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஜாமிஉ ஸகீரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் சாம ரமலான வசித்தம் மின் ஷவ்வாலின் வல் அர்பிஆ வல் ஹமீஸ் தஹலல் ஜன்னா.
யாரொருவர் ஷவ்வாலுடைய மாதத்திலே ஆறு நோன்புகளை பிடித்து, அதே போன்று புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் யார் நோன்பு நோட்கிறார்களோ அவர்கள் சுவனம் நுழைந்து விட்டார்கள் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஜாமிஉ ஸகீரிலே இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். ஷவ்வாலுடைய மாதம் என்பது அஷ்ஹுருல் ஹஜ், ஹஜ்ஜினுடைய மாதங்கள் என்று அதற்கு பெயரிடப்படுகிறது. ஹஜ்ஜினுடைய மாதங்கள் என்று சில மாதங்களுக்கு பெயரிடப்பட்டிருக்கிறது. அந்த மாதங்களில் முதன்மையான மாதமாக இந்த ஷவ்வாலுடைய மாதத்தை கணக்கெடுக்கப்படுகிறது. ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ் இந்த மூன்று மாதங்களையும் தான் ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்று இஸ்லாத்திலே குறிப்பிடப்படுகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள் ஒரு அவர்கள் சொன்ன செய்தி தஃப்சீர் இப்னு கசீரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்கிறார்கள், ஷவ்வால், துல்கஅதா, துல் ஹஜ் மாதம், அதே போன்று துல் ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாள் இது ஹஜ்ஜினுடைய மாதங்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஷவ்வால் மாதத்திலே என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்று இருக்கிறது என்பதையும் நாங்கள் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பதினோரு திருமணங்கள் முடித்தார்களே, அதுல ரெண்டு திருமணங்கள் இந்த ஷவ்வாலுடைய மாதத்திலே தான் முடித்து இருக்கிறார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிஜ்ரி ஒன்னாவது ஆண்டில ஹிஜ்ரி ஒன்னாவது ஆண்டிலே தான் திருமணம் முடிக்கிறார்கள். அந்த காலத்துல ஒரு பழக்கம் இருந்தது, ஷவ்வால் மாதத்தை ஒரு பீடை மாதமாக, ஒரு முதுமைக்குரிய மாதமாக கருதி இருந்தார்கள். ஷவ்வால் மாதத்துல ஜாஹிலியாக்கள் கல்யாணம் முடிக்க மாட்டாங்க. இப்படி இருந்து கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மூட நம்பிக்கையை உடைத்து எறிகிறார்கள். ஷவ்வால் மாதத்தில் திருமணம் முடிக்க முடியும் என்பதற்கு அக்காலத்தில மிக பெரும் சவால்களுக்கு மத்தியில சையீதத்தினா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே அறிவிக்கிறார்கள் ஹதீஸை எப்படி என்று சொன்னால், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை திருமணம் முடித்தது இந்த ஷவ்வால் மாதத்திலே தான். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் குடும்பம் நடத்தியது இந்த ஷவ்வால் மாதத்திலே தான். எனக்கு என்ன ஆயிடுச்சு, ஏதாவது குறைந்து போனேனா, அல்லது நான் பெருமானாரோடு பிரிந்து சென்றேனா என்பதை போல அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். ஏன் அந்த கேள்வியை எழுப்புகிறார்கள் என்று சொன்னால், ஷவ்வால் மாதத்தில் திருமணம் முடித்தால் எந்த விதமான மிடுமைத்தனமும் இல்லை என்பதனை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று ஹிஜ்ரி நாலாவது ஆண்டில அன்னை உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் திருமணம் நடக்கிறது. இதுவும் ஷவ்வால் மாதத்திலே தான் நடைபெற்று இருக்கிறது. அப்ப இரண்டு திருமணங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஷவ்வால் மாதத்திலே தான் முடித்து இருக்கிறார்கள் என்பதனை நாங்கள் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் இந்த ஷவ்வால் மாதத்துல யார் யார் பிறந்தார்கள், யார் யார் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்கள் என்பதனை நாங்கள் பார்ப்போமேயானால், ஹிஜ்ரி ஒன்று அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த வையகத்திலே உதித்த மாதம், பிறந்த மாதம் இந்த ஷவ்வாலுடைய மாதம். ஏன் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அவர்களுடைய பிறப்புக்கு பின்னால் மிக பெரும் ஒரு சரித்திரமே இருக்கு. ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த ரெண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்தை தான் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா என்கின்றவர்கள் யார் என்றால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய மூத்த மகள், ஆயிஷா நாயகிக்கு தாத்தா முறை. இப்ப இந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பிறப்பதற்கு முன்பதாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வாராங்க இல்லையா முஹாஜிரீன்கள், மக்காவாசிகள் மதீனாவுக்கு வந்தார்கள் ஹிஜ்ரத்து. அப்படி வந்த நேரத்துல மதீனாவுக்கு வந்த மக்காவாசிகள் யாருக்கும் பிள்ளை கிடக்கல, புள்ள கிடக்காம இருந்துச்சு. இப்ப யகூதிகள் எல்லாம் ஒரு கதையை கட்டி விட்டாங்க. எப்படி என்று சொன்னா, முஹாஜிரீன்களுக்கு மக்காவிலிருந்து வந்தவங்களுக்கு யாருக்குமே பிள்ளை பாக்கியம் கிடைக்காது, பிள்ளை இல்லாத மலடிகளாகத்தான் இந்த பெண்கள் வாழ்வார்கள் என்கின்ற ஒரு உணர்வை, ஒரு கதையை அந்த மதீனா முழுவதும் பரப்பி விட்டார்கள். இப்பொழுது மக்காவிலிருந்து வந்த முஹாஜிரீன்களுடைய உள்ளத்துல மிக பெரும் ஒரு கவலை ஏற்பட்டது. இப்படி இருக்கின்ற நிலையில முதல் முதலாவதாக ஹிஜ்ரத்து வந்து மதீனாவுல அப்துல்லாஹ் ரலியல்லாஹு முதல் முதலாக ஹிஜ்ரத் வந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் பிறந்த முதல் குழந்தை தான் இந்த அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் பிறந்த உடனே அந்த யகூதிகள் சொல்லி வந்த அந்த திட்டங்கள், அந்த யகூதிகள் சொல்லி வந்த அந்த அவதூறுகள் அத்தனையுமே தவிடுபடியாகிவிட்டது. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இந்த புள்ள கிடைச்சதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல எடுத்துக்கொண்டு சென்றார்கள். நாயகமே, யா ரசூலல்லாஹ், நான் இன்னும் இந்த பிள்ளைக்கு வந்து பால் கொடுக்கல, இந்த பிள்ளைக்கு முதலாவதாக நீங்கள் சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவது உங்களுடைய உமிழ் நீர், எச்சிலை தான். அதனால அப்துல்லாவுக்கு நீங்கள் உங்களுடைய நாவிலிருந்து உமிழ் நீரை, எச்சிலை எடுத்து வையுங்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய நாவிலிருந்து உமிழ் நீரை எடுத்து அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு முதல் முதல்ல வாயில வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளையினுடைய அப்பாவாக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த பிள்ளையினுடைய வலது காலில் வலது காதிலே அதானையும் இடது காதிலே இகாமத்தையும் சொல்லி ஊதுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு, அன்றைய காபிர்களுடைய அவதூறுகளுக்கு ஒரு சாட்டை அடியாக கொடுக்கப்பட்ட ஒரு பிறப்பு தான் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த ஷவ்வால் மாதத்திலே தான் அவர்களும் பிறந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஷவ்வால் மாதத்தில் யார் பிறந்தார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது இன்று குர்ஆனுக்கு அடுத்தபடியாக நாங்கள் எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு கிரந்தம் இருக்கிறது என்றால் சஹீஹுல் புகாரி என்று நாங்கள் பார்ப்போம். சஹீஹுல் புகாரி யாருமே மறுக்க மாட்டார்கள். இந்த சஹீஹுல் புகாரியை கோர்வை செய்தவர்கள் Abu Abdullah Muhammad ibn Ismail Bukhari ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இவர்கள் இந்த வையகத்தில் பிறந்த மாதம் ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி நாலு ஷவ்வால் மாதம் பிறை பதிமூணுல தான் இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த வையகத்தில் பிறக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்ததும் மௌத்தானதும் கூட ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டுல ஷவ்வால் மாதம் பிறை ஒன்று. அப்ப அந்தண்டு வந்து பெருநாள் தினம், பெருநாள் தினம் அன்றுதான் இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைகிறார்கள். ஆனால் அன்றைய தினமும் வெள்ளிக்கிழமை தினம்தான். வெள்ளிக்கிழமை பெருநாள் தினமாக வந்தது. இன்றைக்கு ரெண்டு நாள் கழிச்சு வந்திருக்கு ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை. இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தது ஷவ்வால் மாதம் முதலாவது பிறையிலேதான் என்பதனையும் வரலாற்றிலே நாங்கள் பார்க்க முடிகின்றது. அதே போன்றுதான் இப்னு ஹிப்பான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஹிஜ்ரி முன்னூத்தி ஐம்பத்தி நாலுல ஷவ்வால் மாதத்திலே தான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் மறைந்து இருக்கிறார்கள். மிக பெரும் ஹதீஸ் கலை வல்லுநராக இப்னு ஹிப்பான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவிமார்களில் சௌதா ரதியல்லாஹு அன்ஹா, சையதா சௌதா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள், இவர்கள் வந்து ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்கல்ல, ரசூலுல்லாஹ் முதல் மனைவி ஹதீஜா நாயகியை பெருமானார் திருமணம் முடித்திருக்கின்ற பொழுது யாரையுமே அவர்கள் திருமணம் முடித்திருக்கல்ல. ஹதீஜா நாயகியினுடைய வஃபாத்துக்கு பின்னால முடித்த திருமணங்களில முதலாவது முடித்த திருமணம் இந்த சௌதா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களைத்தான். சௌதா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி ஐம்பத்தி நாலுல இந்த ஷவ்வால் மாதத்திலே தான் அவர்களும் இந்த உலகத்தை விட்டு மறைந்து இருக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் வரலாற்று ரீதியாக பார்க்க முடிகிறது. இன்னும் ஷவ்வால் மாதத்திலே நிறைய யுத்தகலங்கள் நடைபெற்று இருக்கு. இஸ்லாத்துக்கும் மாற்று மதத்தினர்களுக்கும் இடையிலே நடைபெற்ற யுத்தங்கள் எல்லாம் அதிகமான யுத்தங்கள் ஷவ்வால் மாதத்திலேயும் நடந்திருக்கு. அதுல மிக முக்கியமாக குர்ஆனில குறிப்பிடப்பட்ட மூன்று யுத்தங்கள், உஹது யுத்தம், ஹந்தக்கு யுத்தம், ஹுனைன் யுத்தம். இந்த மூன்று யுத்த காலங்களுமே இந்த ஷவ்வாலுடைய மாதத்திலே தான் நடைபெறுகிறது. ஹிஜ்ரி மூன்றாவது ஆண்டில தான் உஹது யுத்தம் ஷவ்வால் மாதத்திலே நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட உஹதிலே எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாகிறார்கள். அதுல மிக முக்கியமாக கருதப்படுகிறவர்கள் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாப்பாவினுடைய சகோதரர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இஸ்லாத்துக்காக வேண்டி மிக பெரும் சேவை செய்தவர்கள். உஹது களத்திலும் பத்ர் களத்திலும் ரெண்டிலையும் மிகவும் வீரமான முறையிலே யுத்த களத்திலே ஈடுபட்டவர்கள். அப்படிப்பட்ட ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உஹது களத்திலே ஷஹீதாகிறார்கள். இந்த ஷவ்வால் மாதத்திலே தான். அவர்களோடு சேர்த்து கிட்டத்தட்ட எழுபது சஹாபாக்கள் அந்த யுத்த களத்திலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதே போன்று ஹந்தக்கு யுத்தம், ஹந்தக்கு யுத்தத்துக்கு அகல் போர் என்று சொல்லப்படும். இந்த அகல் போர் கூட ஹிஜ்ரி ஐந்தாவது ஆண்டுல ஷவ்வால் மாதத்திலே தான் இந்த யுத்தம் நடைபெற்றது என்பதனை நாங்கள் பார்க்க முடியும். இறுதியாக ஹுனைன் யுத்தம். இந்த ஹுனைன் யுத்தம் கூட ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு ஷவ்வால் மாதத்திலே தான் நடைபெற்று இருக்கிறது. எனவேதான் இது போன்ற எண்ணற்ற பல நினைவு சின்னங்கள், பல நினைவு நாட்கள் இந்த ஷவ்வால் மாதத்திலே நடைபெற்று இருக்கிறது. பல பெரியோர்கள் பிறந்த மாதமும், பல பெரியோர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த மாதமும், இஸ்லாத்தினுடைய வரலாற்று சின்னங்களான இந்த யுத்தங்கள் நடைபெற்றதும் இந்த ஷவ்வாலுடைய மாதத்திலே என்றால் அது மிகையாகாது. எனவேதான் நாங்கள் படிக்கின்ற பொழுதும் ஒவ்வொரு மாதத்தை பற்றி வருகின்ற பொழுதும் அந்த மாதத்திலே என்ன நிகழ்வுகள் நடைபெற்று இருக்கிறது, இஸ்லாத்துக்கும் இந்த மாதத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதனை ஒரு கணம் சிந்தனை செய்து பார்த்தால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய வரலாறுகளை தொலைத்து விடாமல் பாதுகாக்க முடியும். இல்லை என்று சொன்னால் இன்று இஸ்லாமியர்களுடைய வரலாறுகள் எல்லாம் புதைக்கப்படுகிறது, முஸ்லிம்களை எல்லாம் துரத்தி அடிக்கப்படுகின்றன. ஏன் காரணம்? வரலாற்றை, ஹிஸ்டரியை தொலைத்த ஒரு சமூகமாக இன்று எங்களுடைய சமூகம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. சிறு சிறு விடயங்களில் கூட வரலாறு தெரியாத காரணத்தினால் இன்று சர்வ சாதாரணமாக அவைகள் இல்லாமலாக்கி அழித்தொழிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இன்று நாங்கள் எல்லாரும் தொப்பி போட்டு இருக்கிறோம். இந்த தொப்பிக்கு பின்னால என்ன வரலாறு இருக்கிறது என்பதனை நாங்கள் கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஏன் இதை போடுகிறோம்? ஒன்று ஒரு சுன்னா, இது சுன்னத், கட்டாயம் நாங்கள் செய்துதான் அந்த சுன்னத்தை நாங்கள் அமுல்படுத்தித்தான் ஆக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆனால் இந்த சுன்னத் ஒரு காலத்தில் இலங்கை நாட்டில கூட தடை விதிக்கப்பட்ட ஒன்றாக இருந்து கொண்டு இருந்தன. வழக்கறிஞர்கள் தொப்பி போட்டு கோர்ட்டுக்குள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்ப அன்றைய காலத்தில் இந்த தொப்பிக்காக வாதாடி அறிஞர் சித்திலெப்பை அவர்கள் மிக பெரும் ஒரு போராட்டத்துக்கு மத்தியில தொப்பியை போடுவதை அவர்கள் ஆகுமாக்கினார்கள் என்றால் இலங்கை வரலாற்றுல ஒரு பெரிய தியாகத்துக்கு மத்தியில ஒரு சுன்னா எங்களுக்கு ஹயாத்தாக்கப்பட்டு தரப்பட்டு இருக்கிறது. அன்று அவர்கள் சும்மா இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? சாதாரணமாக தலையில போடக்கூடிய ஒரு தொப்பி தானே, அது போட்டா என்ன போடாட்டி என்னன்னு சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் இவைகளை எல்லாம் ஒரு சுன்னா மட்டுமல்ல, ஒரு வரலாறும் கூட. பின்னால எங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, இவ்வளவு தியாகங்கள் செய்யப்பட்டிருக்கிறது, அதன் பின்னால் நமக்கு கிடைத்த ஒன்று அது. அவைகளை நாங்கள் பேணி பாதுகாப்பது எந்த அளவு நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதனை நாங்கள் நிச்சயமாக சிந்தனை செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இது போல ஒவ்வொரு விஷயங்களும் இஸ்லாத்தினுடைய சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அவைகளை வரலாறுகளை தொலைத்து விடாமல் நாங்கள் பாதுகாத்தோமேயானால் நிச்சயமாக எங்களுக்குரிய உரிமைகள் இந்த நாட்டிலும் சரி உலகில் எங்கிருந்தாலும் சரி அவைகள் பாதுகாக்கப்பட்டு வரும் என்பதனை நான் உங்களுடைய சிந்தனைக்காக தருகிறேன். வல்லவன் ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல மாதங்களை கண்ணியப்படுத்தி சிறப்பான மாதங்களில நல் அமல்களை செய்யக்கூடிய நன்மக்களாக எங்கள் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
யா அல்லாஹ், எமது பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உற்றார் உறவினர்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. மனைவி, மக்கள், நாம் நேசித்தவர்கள், நம்மை நேசம் கொண்டவர்கள், பூரா உலகிலே வாழுகின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், அவர்களிலே ஹயாத்தானவர்கள் மௌத்தானவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உலகத்தில் வாழுகின்ற எல்லா முஸ்லிம்களையும் நீ கண்ணியப்படுத்துவாயாக. குறிப்பாக யா அல்லாஹ், ஈதுல் ஃபித்ருடைய நோன்பு பெருநாள் தினத்தில் கூட எங்களுடைய சகோதரர்களாகிய பலஸ்தீன மக்களுக்கு யா அல்லாஹ் மிகப்பெரிய அளவிலே தாக்குதல்கள் நடத்தப்பட்டு இருக்கிறது ரப்பே. யா அல்லாஹ், அந்த மக்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு நீ விமோசனத்தை கொடுத்தருள்வாயாக. அந்த மக்களுக்கு யா அல்லாஹ் நீ வெற்றியை கொடுத்தருள்வாயாக. பலஸ்தீன மண்ணிலே வாழுகின்ற மக்களுக்கு பொறுமையை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், அந்த மக்களிலே யார் யாரெல்லாம் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்களோ அவர்கள் அத்தனை பேர்களுக்கும் ஷஹீதினுடைய அந்தஸ்தை நீ கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், பத்ரு களத்திலே மலக்குமார்களை கொண்டு உதவி செய்த நாயனே, யா அல்லாஹ், அந்த பலஸ்தீன மக்களுக்கு உன்னுடைய அமரர்களை கொண்டு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், யாரும் உதவி செய்யாத நிலையிலே யா அல்லாஹ் அநியாயமாக கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ரப்பே. சிறு பிள்ளைகள் என்று பார்க்காமல், பெண்கள் என்று பார்க்காமல், முதியவர்கள் என்று பார்க்காமல் யா அல்லாஹ் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது ரப்பே. யா அல்லாஹ், அந்த மக்களை நீயே பாதுகாப்பாயாக. மன தைரியத்தை கொடுத்தருள்வாயாக. மனதிலே வலிமையை கொடுத்தருள்வாயாக. இன்னும் இன்னும் ஈமானை உறுதிப்படுத்தி கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அனைத்து உதவிகளையும் அந்த மக்களுக்கு நீ கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன மண்ணிலே வாழுகின்ற மக்களுக்கு எதிராக, இந்த இஸ்லாத்துக்கு எதிராக எந்தெந்த நாடுகளெல்லாம் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் முன்னின்று இருக்கிறார்களோ அந்த நாடுகளுக்கு யா அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களை மாற்றக்கூடிய ரப்பு நீதான் ரஹ்மானே. அவர்களுடைய உள்ளங்களை மாற்றி இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் யா அல்லாஹ் சார்பான முறையிலே அவர்களுடைய உள்ளங்களை மாற்றி அமைப்பாயாக. யா அல்லாஹ், அந்த மக்கள் இந்த முஸ்லிம்களுக்கு எதிராகவே இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாயனே யா அல்லாஹ் அவர்களுக்கு உன்னுடைய கஹரை அதாபை இறக்குவாயாக, அவர்களை அழித்தொழிப்பாயாக, முஸ்லிம்களை நிம்மதியான முறையிலே வாழ வைத்தருள்வாயாக. எங்கள் துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.